Hi friends, welcome to V N's ultimate kondattam. இந்த வீடியோவில் நீங்கள் இப்போ என்ன பார்த்துட்ருக்கீங்கன்னா ஶ்ரீரங்கம் நம்பெருமாள் அணியும் பதக்கம். ஸோ இந்த பதக்கத்தை வந்து யார் வழங்கினார்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணதேவராயர் வந்து இந்த பதக்கத்தை வந்து இந்த திருக்கோயிலுக்கு வந்து வழங்கியிருக்கார். இந்த ப பதக்கத்தில் என்னென்ன விசேஷங்கள்ன்ற சொல்லிகிட்டே வர, நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. ஸோ ஒரே பதக்கத்தில் வந்து ஒட்டுமொத்த கோவிலோட கருவறையும் வந்து எவ்வளோ அழகாக வந்து நேர்த்தியாக வந்து செதுக்கியிருக்காங்கன்றத, கல்லில் இது பண்ணியிருக்காங்கன்றத பாருங்கள். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா ஓம்கார விமானம். ஸோ மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா அது ஓம்கார விமானம். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பள்ளி கொண்ட பெருமாள். ஸோ அந்த பெருமாளை வந்து எவ்வளோ வந்து அழகாக அந்த மாணிக்க கற்களில் வந்து கற்களை பதிச்சு வந்து செதுக்கியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த படத்தில் நீங்கள் மாணிக்க கற்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பள்ளி கொண்ட பெருமாள். மூணாவது பார்த்தீங்கன்னா ரூபி சிவப்பு நிறத்தில் உற்சவமூர்த்தி நம்பெருமாள். ஸோ அந்த ரூபி கற்களை வந்து எவ்வளோ அழகாக பதிச்சிருக்காங்கன்றதை நீங்கள் பாருங்கள். நாலாவதாக பார்த்தீங்கன்னா அவர் இருபுறமும் தாயார்கள், அந்த தாயார்களை செது ச சிலையும் வந்து அழகாக வச்சு அதுக்கு உண்டான கற்களை நவரத்ன கற்கள் பதிச்சு அவங்க அழகாக செஞ்சுருக்காங்க. நெக்ஸ்ட் அஞ்சாவது பார்த்தீங்கன்னா வெளியே வந்து இரு புறமும் வந்து ஜெயம் ஜெயன் விஜயன் வந்து இருக்கிறாங்க. ஸோ அது இந்த பதக்கத்தை பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஸ்ரீரங்கம் கோயில கருவறையும் வீற்று இருக்குது.